நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிரோலாக்கில் பியூட்டி ஸ்மூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பெயிண்ட்டை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறேன். இந்த பெயிண்டை எப்படி பயன்படுத்த அதையும் சொல்ல போகிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். இந்த பெயிண்டோட கலர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் த்ரீ எயிட்டு. இந்த பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஐநூறு எம்எல்லேருந்து அறநூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் வாங்கிட்டு வந்தது ஒரு ப்ளூ கலரு, வீட்டுக்குள்ளே அடிக்கிற பெயிண்ட்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நிரோலாக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான ரேட்டில் வர்றது, வீட்டுக்குள்ளே எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட் தான். பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணுறேன். ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு ப்ரைமர் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ஃபஸ்ட்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ரெண்டு கோட்டிங் போட்டு ஃபினிஷிங் பண்ணால் எப்படி வரும்ன்ட்டு அதையும் காட்டுறேன் பாருங்கள். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் டார்க்காக தெரிஞ்சாலும் ட்ரை ஆகிட்ட பிறகு கொஞ்சம் டல்லாக தெரியும், பார்க்கறது நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இந்த பெயிண்ட் அடித்து ட்ரை ஆகிறதுக்கு நாலு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லாவே ட்ரை ஆகிடும். நீங்கள் அதுக்கு மேலே ரெண்டாவது கோட்டிங் போட்டிங்கன்னா வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு கோட்டிங் போட்டால் இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும். இது என்னோட இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெளிச்சம் இல்லை, அதனால் இந்த மாதிரி தெரியுது.